நாயரோடி திங்கள் செவ்வானர் புதன் வேன் வழியானதோர் புராணமான வெள்ளி கண்ணனூர் மேடதனில் கன்னிகா புற்று மீது ஐந்து தல நாகனுடன் ஐநபார் சங்கட்டுருந்த காலால பம்பையும் அம்மா காலால பம்பையும் கதறி அழைத்திடவே விரலால சிட்டுடுக்க அம்மா உன்னை வீரிட்டு அழைத்திடவே இன்னவர் வாழ்ந்திடும் ஸ்ரீதேவி நாகவல்லி உமலரடி போற்றியம்மா. தாண்டவமாடிய தரணியிலே வந்த நாகம்மா எங்க நாகம்மா தாம் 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 என தருகிடத்தாலும் போடம்மா. கடலோரத்தில் அமர்ந்து கொண்டால் ஒரு நாகம்மா, கடலோரத்தில் அமர்ந்து கொண்டால் நாகம்மா, அந்த பரமனையே வகத்து கொண்டால் தனி பாரம்மா. தாண்டவமாடிய தரணியில வந்த நாகம்மா விளையாடம்மா, தாம் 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 என தருகிடத்தாலும் போடம்மா. தண்டை சிலம்பொலி நாதம் புரிந்திட நாகம்மா விளையாடம்மா, தாம் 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 என தருகிட தாளம் போடம்மா. அம்மா அம்மா தாயே. அஜன பொறுமம்மா அமருமம்மா காவலில நீ வந்த காவலில் அம்மா அவனை யாரே முதல் நான் அழைப்பேன். அம்மா என் மாதாவே நாகவல்லி நாகவல்லி, அம்மா என் மருமையால் வாங்கலம்மா வாங்கலம்மா. அம்மா என் தாயாரே நாகவல்லியே நாகவல்லியே, அம்மா என் தயபாரியால் வாங்கலம்மா வாங்கலம்மா. பாம்பா வடிவேடுமா தாயே வடிவேடுமா, அம்மா என் பகவதியால் நாகவல்லி நாகவல்லி. அம்மா நீ ஐந்து தல நாகனம்மா நாகனம்மா, அம்மா நீ கொஞ்சி விலை ஆடி வர ஆடி வர. பத்து தல நாகனம்மா பத்து தல நாகனம்மா, படம் எடுத்து விளையாடி வாமா. அம்மா அந்த காடோரம் மேய்ந்தி வரோம் மேய்ந்தி வரோம், அம்மா நீ கரிநாக பாம்பல்லவோ பாம்பல்லவோ. ஆமா தாயே அம்மா அந்த செடியோரம் மேய்ந்தி வரோம் செடியோரம் மேய்ந்தி வரோம், தென்னாக பாம்பல்லவோ. ஆமா அஜனம் போடும் அம்மா மருமம்மா காவலில, நீ வந்த காவலில யார முதல் நான் அழைப்பு. திருமரகு தாயனூர் ராமநாதபுரத்தனரிய தீர்த்த கவி குழநகரம் சஞ்சீவா மலையனூர் திவியம் பிரட்டனூர் சிட்டனங்கள் பாய்க்க மிக்க மேலான சலங்கள் எல்லாம் இருந்து விளையாடல் செய்ய லாடச்சி கண்ணடச்சி மீன் பிடிக்கும் செம்படச்சி போனம் துண்ணாண்டிச்சி நீலி மேல்மலையனூராயபுரம் இன்ட்டு சூளை பதிய மர்தய மாதாவே அங்குவலி பூமலரடி போற்றியம்மா. அம்மா மக்கள் மான மகள் மங்கள மீனாட்சி ஓ அங்காளம்மா புங்கவனத்தா அந்த தச்சன் மகள் தாச்சாயணி வராளே தந்தான தானே. அங்கம்மா தாயமான தாழங்காட்டில ஓ அங்காளம்மா புங்கவனத்தா புங்கஞ்சடித்து மலையனூராமயன காளி அம்மா வார வாழ புண்ட தேவிய தந்தான தான. அம்மாவ கொக்கு தின்பால் குருவி தின்பாலாம் ஓ அங்காளம்மா புங்கவனத்தா புங்கஞ்சடித்து மலையனூராமயன காளி அவ புள்ள.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம மணிவேல் அப்பா பார்த்துருப்பீங்க இல்லையா வீடியோஸில். நம்ம பச்சை மாமா அவங்க பேரன் வந்து இப்போ பிறந்து நாலு நாளைக்கு வந்தால் மூணாவது மாதம், அது நாலாவது மாதமா மூணு மாதம் முடி போகுது. இங்கே வீடியோ பேசும்போது கம்முன்னு செல்ல பிள்ளைங்களா. அதனால வந்துட்டு இன்னைக்கு நம்ம கோயிலில் வந்து அந்த குழந்தைக்கு பேர் சூட்டு விழா, பேர் வைக்கிறதுக்கு குழந்தை தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ சரி அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது பொங்கல்லாம் செய்யுமான்னு சொன்னேன். நம்ம தங்கம் அப்படியே புடவை வந்து என்ன அழகாக கட்டிட்டு இங்கே பாரு செல்ல பிள்ளைங்களா, எல்லாம் அழகாக இருக்குமா, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைடி ராசாத்தி. அவ்வளோ அழகாக சேரீ கட்டி ரெடி ஆகிட்டு வந்துட்டு இப்போ நம்மளுக்கு பொங்கல் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறமா வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தைக்கு பேர் சூட்டுற விழா, பேர் வச்சுருவோம். என்ன பேருன்னு சொல்லி தானே நினைக்கிறீங்க? கதிர்வேலன் முருகர் பேர் வைக்கணும் எங்களுக்கு ஆசை. முருகர் பேர் தான் வைக்க போகிறோம். அது இன்னொரு வீடியோவாக வரும். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, இன்னும் ரெண்டு விஷயம் சொல்லணும். நம்ம ஐயாவுடைய கோயில் கட்டுறதா நாங்கள் முடிவு எடுத்திருந்து பேஸ் போட்டுட்டோம். அப்புறம் நான் ரெண்டாம் தேதி அறிவிச்சிருந்தேன். இந்த ரெண்டாம் தேதியில் வந்து சிலை வந்து அவசரப்பட்டாக்கா ஐயாவுடைய முகம் வந்து நான் நேச்சுரலாக வரணும், அழகாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் வந்துட்டு டைம் ஆகுமா அவசரப்படாதுன்னு சொல்லியிருக்கிறதுனால டேட் வந்து நான் மாற்றிருக்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த எந்த தேதின்றது நம்ம பிரதிஷ்டாபனை பண்ணும்போது நம்ம ஐயாவுடைய டேட் வந்து நம்ம சொல்லிடுறோம்.
ஐயாவுடைய கோயில் க கட்டுறது வந்துட்டு. அதுக்கப்புறம் வரும் சனிக்கிழமை மூணாம் தேதி வந்து சென்னைக்கு கௌரவ பட்டம் அழைப்புக்கு நாங்கள் அங்கே வந்துட்டுருக்குறோம். அது எனக்கு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அது வாங்கக்கூடிய தகுதி எனக்கு இருக்குன்றதுனால எனக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதனால அங்கே வரேன். வந்து அப்படியே ஐயாவுடைய கோயிலுக்கும் போயிட்டு வர மாதிரி எல்லாமே நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் எங்கள் செல்ல மகளுக்கு வந்து யூனிஃபார்ம் இல்லை நம்ம கோயில். அது போய் இன்னைக்கு கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு புடவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சத்யாம்மா போய் பேக் எடுத்து அவங்களுக்கு காட்டணும். ஸோ என்ன சொல்ல முடியுங்களா, நம்ம கோயில் யூனிஃபார்ம் சாரி பார்த்துருங்க. ஏன்னா நான் எங்களோட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். எங்கள் மோகன பிரியாவுக்கு, லக்ஷ்மி அம்மாவுக்கு, சரோஜா அம்மாவுக்கு, அதுக்கப்புறம் எங்கள் கூட பிறந்த சகோதரிக்கு, எங்கள் பாரதி அம்மாவுக்கு, எங்கள் பச்சை அம்மாவுக்கு, இவங்க எல்லாம் எங்கே என்ன சுற்றிட்டு தானே இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். நம்ம சத்யா அம்மாவுக்கும் உதயனா அம்மாவுக்கும் கொடுக்கலையா, நம்ம வீட்டு கோயில் செல்ல பிள்ளைங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காவேரிப்பட்டினம் கூட்டின்னு போய் டவுனுக்கு போயிட்டு அதே கலர் சாரீ எடுத்துன்னு வந்துட்டோம். ஆனால் ஒரே மாதிரி சாரீ கட்டுறதுக்காக. சத்யாம்மா காட்டுறது வச்சு காட்டுமா நீங்களே. அச்சோ இன்னும் வெளியே வரமாட்டேங்குது பையன்.
அந்த புடவை எடுத்துங்கம்மா.
அச்சோ அச்சோ இது இது வந்து ஓ சத்யா அம்மாவுக்கு, இது உதின அம்மாவுக்கு ரெண்டும் ஒரே கலர் தான். அப்புறமா செல்ல பிள்ளைங்களா இது கலர் எப்படி இருக்கு பாருங்க. இந்த சேலை கட்டிட்டு கால்லேருந்து எங்களை ஒரே கொடுமைப்படுத்தின்னு செல்ல பிள்ளைங்களா. அம்மா எப்படி இருக்கு அம்மா, அம்மா எப்படி இருக்கு அம்மா, அழகிங்க, அழகா இருக்காங்க. நான் அப்பா அன்னைக்கு இந்த புடவைலாம் கட்டிட்டு போகலாமா ஒரே மாதிரி அப்படின்னு சொன்னதுக்கு சரிம்மான்னு எடுத்துகிட்டு வந்துவேன். இன்னும் இப்போ ஜாக்கெட்டு இவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போய் தைக்கிறதுக்கு அளவு கொடுக்கணும். இன்னும் அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, ஐயாவுடைய தேதி வந்து நான் மீண்டும் சொல்கிறேன். இந்த தருணத்தில் இன்னொரு ஒரு செல்ல மகனுக்கு நான் நாமக்கல் மாவட்டமாக நான் ராமநாதபுரமான்னு தெரியல, ஒரே நிமிஷம் இருங்க செல்ல பிள்ளைங்களா. சிலம்பே நாதபுரத்துந்து ஏடிஎம்கே மீடியான்னு சொல்லிட்டு அப்பா எங்கே இருந்த ஐயா இத்தினால அவனுக்கு கோடான நன்றிகள் பல. அந்த வீடியோ நேற்று தான் எங்கள் கண்ணுக்கே பட்டுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா கேப்டன் வழி, அதாவது கேப்டன் ஐயாவுடைய வழி ஏதோ அந்த வழியில் நீங்கள் போயிருக்கீங்க பார்த்தீங்களா, அதான் பெரிய விஷயம். என்னன்னா மீடியாவில் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ வந்து நல்ல விதமாக போட்ட, கண்டிப்பாக என் மகனே உன்னை கையெடுத்து கும்பிடுறேன் அப்பா, உனக்கு கோடான நன்றி என் சாமி. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். நான் அந்த வீடியோ லிங்கே உங்களுக்கு காட்டுறேன் என் ஃபோன்லேருந்து. சத்யா ஒரு நிமிஷம் என் ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடு. எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். என்ன அதாவது எனக்கு லிங்க் எடுத்து அனுப்பின உடனே என்ன யார் என்ன போட்டிருக்காங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே எனக்கு வந்து நன்றி சொல்லி அந்த செல்ல மகன் அப்பாவுடைய ஃபோ சிலை வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்கம்மா, உங்களுடைய சன்னிதானத்தில் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவித்து வீடியோ போட்டிருக்கீங்க. அப்பா மீடியாவில் வந்துட்டு நான் இந்த இந்த மூணு நாலு வருஷத்தில் ஒரு உண்மையான ஒரு ஊடகம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னாக்கா அது உன்னுடையது மட்டும்தான்ப்பா. எங்களை தூக்கி நீ பெருமைப்படுத்த வேண்டியதில்லை, அந்த வார்த்தைகள் சொன்னேன் எங்களுக்கு அதுவே போதும் சாமி. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். என்னுடைய செ செல்ல பிள்ளைங்களும் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் அந்த வீடியோஸ் போய் பாருங்கள் என்னை போட்டிருக்கிறது. ஏன்னா தவறான விஷயங்களை அவதூற ப பரப்பி அந்த சாப்பாடு அந்த காசை தின்றவங்க பல மீடியாங்க. ஆனால் உண்மையை வெளிப்படுத்தி அந்த உ உண்மையான ஒரு பொண்ணுடைய பாவத்தை கொட்டிக்காமல் ஒரு உண்மையை போட்டு சாப்பிட்ற பற்றியப்பா நீ பல்லாண்டு வாழணும். இந்த அம்மா அருள்வாக்கு கொடுத்து எதுவுமே பொய் ஆகாது செல்ல மகனே. நான் இந்த இடத்துன்னு சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் நீ இன்னும் வளர்ந்து பேரும் புகழுமா நீ வளர்ச்சி அடைஞ்சு இந்த உலகத்தில் நீ பல்லாண்டு வாழணும். எல்லா செல்வங்களும் கிடச்சி சீரும் சிறப்புமா செல்வாக்கா பேரும் புகழுமா நீ நல்லா இருக்கணும் என் தங்க மகனே. ராமநாதபுரம் மாவட்டம் அந்த ஊர் மக்களுக்கு என் நன்றிகள் பல. அந்த வீடியோவை நான் காட்டுகிறேன் இரு செல்ல பிள்ளைங்களா, எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதாவது நம்ம இது வந்து போட்டிருக்காங்களே அப்படின்றது தான் எனக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் தேடும் போது டக்குன்னே கிடைக்காது செல்ல பிள்ளைங்களா. அதான் வந்துடுச்சு பாரு செல்ல பிள்ளைங்களா, இதுதான்.
அருளால கோ- இந்த கோ- கோவில் பீடத்தில் வந்து வைக்கிறேன்னு சொல்லி அக்கா வாக்களிச்சிருக்காங்க. அக்கா வாக்களிக்கல, அந்த அம்மானா வாக்களிச்சிருக்கிறாங்க. அக்கா அவர்கள் வந்து யாருமே இப்படி அப்படி ஒரு தலைவரை வந்து கோயில் அதுவும் அவரோட சிலையை வச்சு வழிபடுறேன்னு சொல்லி எந்த ஒரு நாட்டிலையும் எந்த ஒரு இதுலையும் கேட்டதில்லை. நம்ம அக்கா அப்படி சொல்லியிருக்காங்க உறவுகளே.
ஓகே, இது என்ன சேனல்னாக்கா ஏடிஎம்கே மீடியான்னு சொல்லி இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ மூலிமா இன்னொரு வாட்டி நான் அந்த விஷயங்களை சொல்லிக்கிறேன். கட்சி இதையெல்லாம் தாண்டி நடிகன்றதெல்லாம் தாண்டி நாங்கள் வச்ச ஒரே காரணம்னாக்கா அந்த உயர்ந்த மாமனிதர் எத்தனையோ தாய் உள்ளங்களுக்கு எல்லாருக்கும் அந்த உணவு அளித்த அந்த கையால் அந்த உன்னதமான ஒரு மாமனிதர் வந்து என் கோயில் இருந்தால் எனக்கு பெருமை. அதனால தான் நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். இதுக்கு வந்து கண்ணு காதுன்னு மூக்குன்னு பேசுகிற சில பேர் வந்துட்டு அப்படியே பொத்திட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா நான் உங்கள் வீட்டுக்கு நான் வர கிடையாது, என் இடத்துல நான் வைக்கிறேன். என்னுடைய கஷ்டம், என்னுடைய செங்கல் சிமெண்ட்டு கல் மண் எல்லாம் எங்களுது. அதனால வேடிக்கை பார்க்குறவங்க கலந்துக்கிற உண்மையான என்னுடைய பக்தருங்க, என்னுடைய செல்ல பிள்ளைங்க வாங்க. இந்த வேடிக்கை பார்த்துட்டு குறை சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாம் அப்படியே பொத்திட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா உன் வீட்டு இடத்துல உன் கோயிலில் நான் எங்கேயும் வர கிடையாது, என்னுடைய சன்னிதானத்தில் வைக்கிறது என்னுடைய விருப்பங்கள்ன்றது மூணாவது முறையாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம் என் செல்ல மகனே அம்மா அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லிடு சத்யம்மா. எங்கள் அம்மா நல்ல விதமாக
நல்லா நன்றி.
அப்படியே அந்த அந்த புள்ளைய வாழ்த்திட்டு தாங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் சத்யா வாழ்த்திடுங்க.
எங்கள் அம்மாவை பெருமையாக எடுத்து போட்டால் அந்த பையன் என்றைக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லாம் நல்லா இருப்பாங்க.
குறையற்ற செல்வம் நல்லா இருப்பீங்க.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அம்மாங்க திருநங்கை அம்மாங்க அர்த்தநாதீஸ்வரருக்கு சமமானவங்க, சிவன் ஐயாவுக்கு சமமானவங்க. அவங்க வாயால் வாழ்த்துனாக்கா நம்ம இன்னும் நல்லா இருக்கும். நான் இன்னமும் நல்லா இருக்கிற ஒரே காரணம் இவங்களுடைய ஆசீர்வாதம்லாம் எனக்கு இருக்கிறதுனால தான். ஏன்னா எனக்கு எவ்வளோ அதாவது எல்லாமே எனக்கு கொடுத்துருக்கு கடவுள். இது இது மட்டும்தான் இல்லை பணம், அது அது ஒன்று தான் என் மைனஸ்ன்னு சொல்ல முடியும். மற்றபடி எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கு. இந்த மாதிரி அன்பான உள்ளங்கள் எல்லாமே கொடுத்துருக்குது, அதுவும் கிடைக்கும். அதனால் எனக்கெல்லாம் வந்து யார் இது பண்ணி போட்டு எனக்கு ஒன்றும் கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கிற விஷயங்களை நான் செய்கிறேன். என் வீடியோஸ் சப்போர்ட் பண்ணி பார்க்குற என்னுடைய பிள்ளைங்க என் வீடியோஸ் பாருங்கள். சரி செல்ல பிள்ளைங்களா, அடுத்து வந்து அந்த குட்டி பையனை வந்து பேர் சூட்டும் விழா. அவனுக்கு பேர் கதிர்வேலன்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். குழந்தைய வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறோம். சரி செல்ல பிள்ளைங்களா, செல்ல மகனே, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய செல்ல மகனுக்கு என் கோடான நன்றிகள் பல. நன்றி நன்றி நன்றி. வார்த்தைகளே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு சோசியல் மீடியாவில் என்னை நல்லதாக போட்டிருக்கிற கேப்டன் ஐயா சேனலுக்கு அப்புறம் நீங்கள் தான் என் செல்ல மகனே. ஒரு தவதூறுகளை பரப்பி அதில் சாப்பிட்றானுங்க பாரு. ஆனால் கடவுள் அரசன் நன்று கொள்வான், தேவன் நின்று கொள்ளும், நின்று கொண்டே கொள்ளும். அதுக்கான நாட்கள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகிலே இருக்குதுன்றதும் தெரியும். அதுக்கப்புறம் நான் எப்பயுமே சொல்லுவேன், விதை விதைத்தவன் அந்த விதை வந்து அவன் தான் அறுவடை செஞ்சாகணும். நான் நல்லது தான் விதைச்சு இருக்கிறேன் அப்படின்றதுக்கு எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால நீ எதை விதைச்சு நீ என்ன பண்ணையோ பின்னாடிக்கு உன்னுடைய வம்சத்துக்கு அது என்ன நடக்கணுமோ அது நடக்கும். ஏன்னா இதெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாமே இப்படி தான் நினச்சேன். அதுலேயும் சில மீடியாங்கள் நல்லவங்களும் இருக்கிறீங்க. என் போடாமல் என்னை அவதூறு பண்ணாமல் இருந்த மீடியாக்களுக்கும் என் நன்றிகள் பல. நான் எவ்வளோ வீடியோஸுங்கள் பார்த்துருக்குறேன். இன்றைக்கி என் மனம் முழுக்க அப்படியே புழங்கிட்டு இருக்குது. அதுலேருந்து வெளியே வர முடியல. புழுக்கங்கள்ல அப்படியே எரிஞ்சிட்ருக்கு, தக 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 தகன்னு எரிஞ்சிட்ருக்குது. அது ஒரு நாள் அணையுன்ற நம்பிக்கை அம்பிகை கொடுக்குவான்றதுக்கு நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். சரி செல்ல பிள்ளைங்களா, இதுவும் கடந்து போகும் இல்லையா? அதனால் என் செல்ல மகனே நன்றி நன்றி நன்றி. எனக்கு வார்த்தையில் என்ன மீடியா, ஏடிஎம்கே மீடியா, அந்த மீடியாக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். அது கட்சியாக இருந்தாலும் எனக்கு கட்சியெலாம் எனக்கு என்னான்னு தெரியாது செல்ல பிள்ளைங்களா. அதனால் இதெல்லாம் வச்சு ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணிடாதீங்க. அந்த மீடியாவில் இருந்தது நான் சொல்லியிருக்கேன். என்ன பெருமையாக போட்டிருக்கேன்னா கண்டிப்பாக, ஏன்னா விஜயகாந்த் ஐயாவுடைய வழியில் இருக்கிற புள்ள இல்லையா, அதனால தான் அவனுக்கு நல்ல புத்தி வந்து இந்த வீடியோ போட்டிருக்க போல இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோவை நாங்கள் பார்த்துட்டோம்ப்பா. மிகப்பெரிய நன்றிகள் பல. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.